சீமான் அவர்கள் பிப்ரவரி இருபத்தொன்று நூற்றி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் வச்சு அந்த மாநாடு நடத்துகிறார். பத்து லட்சம் பேர் எதிர்பார்க்குறார், ரைட்டு. பத்து லட்சம் பேரை கூட்டுறதுன்னா முப்பத்தாறு லட்சம்ங்கிறது இந்த தடவை அதிகமாகும்னு எதிர்பார்க்கலாம். நாற்பது லட்சம் ஆகலாம், ஐம்பது லட்சம் ஆகலாம். நம்ம ஒரு தோராயமாக தான் சொல்கிறோம், ஒரு பெரிய கணிப்பெல்லாம் சொல்லலை. ஒரு நான் முப்பத்தாறுன்றது மேலே பாசிட்டிவாக போச்சுன்னா, ஏறுமுகமாக இருந்ததுன்னா ஐம்பது லட்சம் வருமே. அஞ்சுலேருந்து பத்து லட்சம் பேர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே ஆளுங்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் வந்து வளர்ச்சி அடைவதையோ பலமடைவதையோ விரும்ப மாட்டாங்க. இது எந்த மாநிலத்திலையும் எல்லா அரசியலுக்கும் பொருந்தும். அப்போ சீமானுடைய கூட்டத்தையும் ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு கொடுப்பதற்கு ஆளுங்கட்சியினர் தயாராகத்தான் இருப்பார்கள். அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியாக வந்து மக்கள் மத்தியில் அந்த இமேஜ் வளர்ந்துடக்கூடாதுன்றதில் இருப்பார்கள். இது நீங்கள் தவறு இல்லையா, நியாயமா அநியாயமான்னு கேட்டிங்கன்னா அப்படிதான் இருக்குது அரசியல், என்ன செய்யறது? அதே மாதிரி சீமான் வந்து ஒரு அனுமதி கேட்குறாரு, அந்த இடத்துல அனுமதி கொடுக்க மாட்டாங்க. வேற ஒரு ரெண்டு இடம் சொல்லுங்கள், வேற ரெண்டு இடம், அந்த இடம் இல்லை, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குதுன்னுவாங்க, அதுக்கு பக்கத்தில் அது ஏதோ ஒரு அங்கே ஒரு மசூதி இருக்குது, ஏதாவது சம்மந்தமில்லாத ஒரு ஒரு காரணத்தை சொல்லி அனுமதி மறுப்பாங்க. அனுமதி மறுத்த உடனே நான் என்ன செய்யணும்? கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போய் அது அனுமதி வாங்கணும். அப்போ அந்த தேதி மாறி போகும். இந்த இடையூறுகள்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். சாலை அனுமதி எல்லாமே வந்து மாநில அரசை பொறுத்து தான் இருக்கு. அங்கங்கே அந்த ஜங்ஷனில் வந்து பிளாக் பண்ணி வண்டியெல்லாம் திருப்பி விட்டாங்கன்னு வைங்க, இந்த இடத்த நோக்கியே மாநாட்டு பந்தலுக்கே, பந்தல் தான் மைதானம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கே வர முடியாமல் டைவர்ட் பண்ணி விட்டாங்கன்னா இந்த கும்பல் குறைஞ்சிருமா? இதெல்லாம் நடக்கும், நடக்கலாம். இதை தாண்டி
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடை வந்து naam tamilar வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து வேட்பாளரையும் அறிவிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தருவாயில அந்த மாநாடு நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பரவ ஆரம்பிக்குது.
ஏன்
ஏன்னா அதில் பத்து லட்சம் பேரை வந்து கூட்டி காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. பத்து லட்சம் பேர் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது சேர்றாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய இம்பாக்டை வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏற்படுத்துன்ற ஒரு சிக்கல்னால இந்த மாநாட்டுக்கு சில சிக்கல்களை திமுக தரப்பு அளிக்கலாம் அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து இப்போ பரவ தொடங்கியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால், அதாவது பொதுவாகவே ஆளுங்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் வந்து வளர்ச்சி அடைவதையோ பலமடைவதையோ விரும்ப மாட்டாங்க. இது எந்த மாநிலத்திலையும் எல்லா அரசியலுக்கும் பொருந்தும். அதுலேயும் திமுகவுடைய வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிராளியை எப்படி பலவீனப்படுத்துது. இன்றைக்கி வந்து பாமக ரெண்டாக உடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னால் யார் இருக்கா?
திமுக
உள்ள பாருங்க, திமுக. ஜி கே மணி அவர்களையும் அருள் அவர்களையும் ஆட்டி வைப்பது யார் என்று வெளியில் தகவல் அடிபடுதுன்னா திமுக தான் சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ விஜயில் வந்து அந்த கரூரில் என்ன நிகழ்ந்தது, சிபிஐ விசாரணையில் இருக்குது. நம்ம அதை பற்றி ரொம்ப பேசக்கூடாது. இருந்தாலும் பொதுமக்களுக்கு தெரியும் விஜயுடைய கவனமின்மை, கட்டமைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்து அப்படி வந்து அவர் வந்து விஜய் தவறு செய்தார் என்று சொல்லுவதை விட கோட்டை விட்டு விட்டார், ஏமாளியாகி விட்டார். அதுதான் நான் சொல்றது. அவர் எல்கேஜிலேருந்து யூகேஜி போகிறதுக்கு பதிலாக டைரெக்டாக வந்து காலேஜில் சேர்ந்துட்டார். இப்போ எப்படி தாக்கு பிடிக்கிறது?
கஷ்டம்.
அதற்கான விளைவுகளை தான் இப்போ அவர் அரசியல் விளைவுகளை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கார். நம்ம அவருடைய ஆர்வத்தை குறை சொல்லலை, பட்டு எப்போவுமே தெரிஞ்சுக்கணும், ஆர்வம் வேறு, ஆர்வ கோளாறு வேறு. ஆர்வம் என்பது பாசிட்டிவ், ஆர்வ கோளாறுங்கிறது சிக்கலானது, நம்மளை கொண்டு போய் எங்கேயா இறக்கி விட்டுரும். இது எப்படி இருக்குன்னா, நல்ல வெள்ளம் வந்து தண்ணி ஓடுது, இந்த கூகுள் மேப் பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறேன்னு போய் இந்த தண்ணியில் அடிச்சிட்டு போன ஆட்கள்லாம் நம்ம இந்த வெள்ளத்தும் போது பார்த்துருக்கோம். இப்போ தண்ணியில் அடிச்சிட்டு போனதுக்கப்புறம் சுந்தர் பிச்சை அவர்கள் கூகுள் தலைவராக இருக்கிறார், அவருக்கு அமெரிக்காவில் கூப்பிட்டு என்னங்க அவங்க கூகுள் வேலை செய்யுதுன்னு கேட்கவா முடியும்? முதல்ல கேட்குறதுக்கு முதல்ல நம்ம இருக்கணும், அதுக்கப்புறம் ஃபோன் வேலை செய்யணும் தண்ணியில். அது மாதிரி ஒரு அந்த சூழ்நிலை, இந்த வெள்ளம்னு நம்ம சொல்லுது அந்த அரசியல் சூழ்நிலை வெள்ளம் மாதிரி இருக்குது. அது மாதிரி வந்து அங்கே மாட்டிக்கிட்டார் கரூரில், அந்த சிக்கல் வந்தது. நினச்சி பாருங்கள், அந்த கரூரில் மட்டும் அந்த நாற்பத்தோரு பேர் நெரிசல் வந்து அப்படி ஆகாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து விஜயுடைய அரசியல் இது வந்து நிச்சயமாக இப்போ உள்ளதை விட ஒரு ரெண்டு மூணு படியாவது வந்து உயர்ந்திருக்கும் இல்லையா?
நிச்சயம்.
ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அது இப்போ யாரை பார்த்தாலும் என்ன பேசுகிறாங்க, அதில் சும்மா இல்லாமல் அவருடைய அரசியலையும் என்ன பேசுகிறாரு, திமுகவை எதிரின்ட்டாரு, பாஜகவை எதிரின்ட்டாரு. அதோட பேசாமல் இருந்திருக்கலாம். அதி அதிமுகவில் முத முதல்ல எடப்பாடி தான் குரல் கொடுத்தார் இவருக்கு ஆதரவாக, சட்டமன்றத்தில் பேசினார் இவருக்கு ஆதரவாக.
சட்டமன்றத்திலையும் பேசினாரு.
இப்போ அது ஊழல் கட்சின்னு பேசிட்டார்.
அதிமுகவை. அதிமுக கட்சியில் ஆட்சியில் ஊழல் இருந்ததா இல்லையாங்கிறத பற்றி நம்ம பேசலை. நம்ம வந்து ரெண்டு பக்கமுமே ஊழல் இருக்குது. அதில் திமுக பக்கம் எப்போவுமே அதிகமாக இருக்குது. திமுகவில் வேறு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பார்ப்பாங்க, அதிமுகவில் யார் நல்லா ஊழல் பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்கள செலக்ட் பண்ணி இன்டர்வியூ வச்சு திமுகவில் சேர்த்துப்பாங்க. பத்து அமைச்சர்கள் இருக்காங்களா? பதினோராவது ரெடி ஆகிட்டாரா வைத்திலிங்கம் அவர்கள்? ரைட்டு. இவர் வந்து அதிமுகவை ஊழல் கட்சின்னு சொல்கிறாரு. செங்கோட்டையன் அங்கே இருக்கும்போது செங்கோட்டையன் பேரில் சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் இருந்தது, ஊழல் வழக்குகள் இருந்தது. செங்கோட்டையன் இங்கே வச்சுக்கிட்டே அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரு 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 மான தார்மீக ஆதரவுன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஆதரவு அதிமுக வந்துச்சுன்னா அதை யாராவது கெடுத்துப்பாங்களா? நீ என்னோட ரோட்டில் வந்து ஏதோ இப்போ ஒரு சின்ன விபத்து நடந்துச்சு, நாலா பக்கமும் வந்து நீ தான் தப்பு நீ தான் தப்பு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. நமக்கு சப்போர்ட்டாக ஒருத்தன் வர்றான், சார் கரெக்டாக தான் வந்தார் வண்டியில், நீ தான்ப்பா ஸ்கூட்டரை குறுக்க கொண்டு வந்துட்ட அப்படின்னு ஒருத்தன் வந்து பேசுகிறான். அவனை பார்த்து அறிவு இருக்குதாயான்னு கேட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? யோ ஒன்று கொழுப்பியா விடாதையா போடு கள்ளத்தாடி காரில். இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். இந்த ஒரு அடிப்படை அரசியல் அந்த தன்மை கூட அவருக்கு வந்து இன்னும் புரியல. இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க, அவர் முதல்ல வீட்டை விட்டு வெளியே வர சொல்லுங்கள், வீட்டை விட்டு வெளியே வர சொல்லுங்கள். ஒன்றரை மாதமாக வீட்டுக்குள்ளே இருந்தார், இப்போவும் வாரத்துக்கு ஒரு தடவை வராரு. அப்பப்போ திடீர்னு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வெளியில் வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு உள்ளே போயிடுறாரு. இந்த நத்தை இது ஆமையெல்லாம் வந்து இந்த கூட்டுக்குள்ளே திடீர் உள்ளே போயிடும். அப்புறம் திடீர்னு எப்போவாவது ஒரு தடவை அப்படி பார்த்துட்டு ஒன்றும் யாரும் ஒன்றும் பறவைக்கிறோ பறக்கலை அப்படின்னா அப்படி தலையை வெளியே நீட்டோம். இப்படி ஒரு அரசியல் வந்து ஆமை அரசியல் வந்து அந்த களத்தில் வந்து எடுபடாது. நம்ம இது இந்த பக்கம் சொல்கிறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். சீமான் அவர்கள் பிப்ரவரி இருபத்தொன்று நூற்றி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் வச்சு அந்த மாநாடு நடத்துகிறார். பத்து லட்சம் பேர் எதிர்பார்க்குறார். ரைட்டு, வரலாம், வரக்கூடாதுன்னு நம்ம வந்து இல்லை. சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவில் முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அவருக்கு பாராளுமன்ற தேர்தலில். பத்து லட்சம் பேரை கூட்டுறதுன்னா முப்பத்தாறு லட்சம்ங்கிறது இந்த தடவை அதிகமாகும்னு எதிர்பார்க்கலாம். நாற்பது லட்சம் ஆகலாம், ஐம்பது லட்சம் ஆகலாம். நம்ம ஒரு தோராயமாக தான் சொல்கிறோம், ஒரு பெரிய கணிப்பெல்லாம் சொல்லலை. ஒரு நான் முப்பத்தாறுன்றது மேலே பாசிட்டிவாக போச்சுன்னா, ஏறுமுகமாக இருந்ததுன்னா ஐம்பது லட்சம் வரும். அஞ்சுலேருந்து பத்து லட்சம் பேர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கூட்டத்துக்கு. இப்போது கமலஹாசன் அவர்கள் முதல் முதலாக வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து இதில் மதுரையில் வந்து கெஜ்ரிவால் அவர்களை, அப்போ டெல்லி முதல்வராக இருந்த கெஜ்ரிவாலை வைத்து அவர் வந்து கூட்டம் கூட்டினார் மதுரையில். மூணு லட்சம் பேர் வந்ததாக சொன்னார். முதல் முதலாக கட்சி ஆரம்பிக்கும் போது கமலஹாசன்கிற ஒருத்தர், பட் சீமான் வந்து இத்தனை வருடங்களாக கட்சி வைத்திருக்கிறார். பல தேர்தல்களில் வந்து அதிமுக எதிர்கட்சியெல்லாம் கலந்து கொள்ளாத தேர்தலெல்லாம் கூட ஈரோட்டிலெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கென்று ஒரு ஒரு கூட்டம் இருக்கிறது அரசியல் ரீதியாக.
வருவாங்கன்னு எதிர்பார்க்க. ஆனால் திமுக என்ன செய்யும்னா கண்டிப்பாக அதை வந்து பெரிய ஒரு, ஏங்க அவங்க தஞ்சாவூரில் கூட்டம் கூட்டணும்னா அதை செங்கிப்பட்டியில் போ, அங்கே இரநூறுவான்றது முந்நூறுரூபா இன்க்ரீஸ், ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய வந்து வழக்கமாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தானே கொடுப்பாங்க.
நிச்சயமா.
நான் தான் போன தடவை இதில் பேசும்போது சொன்னேன், நமக்கு கிடைத்த செய்தி வந்து முந்நூறுரூபா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க.
டிஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு,
அப்போ வழக்கம் போல் பிரியாணி கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது இப்போது தமிழ்நாட்டில் வந்து முன்னால் வந்து தமிழ்நாடு அரசு அப்படின்னா வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் அந்த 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 சீ அது என்ன சொல்லுவாங்க, இலச்சனை லட்சணைன்னுவாங்க, அது வந்து இதுவாக இருந்துச்சு.
புகைப்படம், கோபுர ஃபோட்டோ.
இப்போ அதெல்லாம் வந்து அந்த கோபுரத்தை வந்து திமுக அரசு இந்த தடவை வந்து ரொம்ப போடுறதில்லை. கோபுரமா மதசார்பற்ற அரசு, சிறுபான்மையினருக்கான அரசு, அதனால் வந்து போடுறதில்லை. சரி ரைட்டு, அது எதை கடை கட்டு போகிறாங்க விடுங்க. எனக்கு என்ன ஒரு டவுட் வருதுன்னா, தமிழ்நாட்டிலே இன்றைக்கி வந்து மக்கள் வந்து எதற்காக மயங்குகிறார்கள்னா, ஒன்று சினிமா மோகத்துக்கு மயங்குறான்றது ஒரு பக்கம் தாண்டி, அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இப்போ போன தடவை ஏதோ ஒரு பத்திரிக்கை இவங்கெல்லாம் வந்து ஏதோ கணி கருத்து கணிப்பை பற்றி பேசுனீங்க, முக்கியமான ஒரு கேள்வி விட்டாங்க,
என்ன சார்?
பிரியாணி போட்டால் நீங்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீர்களா? நீங்கள் இந்த கேள்வியை கேட்டால் அந்த கருத்து கணிப்போடைய இதுவே மாறிடும் பாருங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு தமாஷா இருக்கலாம், ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வந்து இந்த திராவிட மாடல் அந்த இதில் மயங்கி போய் இல்லை அதில் வந்து அதை வந்து நம்பி ஏமாந்து போகிறார்களோ, அதே மாதிரி இந்த பிரியாணிக்கு அடிமையாக இருக்கு. நீங்கள் பாருங்கள், அந்த ஒரு பாக்கி எந்த கடையில் கும்பல், டாஸ்மாக்கில் எவ்வளோ கும்பல் இருக்கோ அதுக்கு குறைச்சி இல்லாமல் பிரியாணி கடையில் கும்பல் இருக்கும். காரில் வந்து நிறுத்திட்டு பிரியாணிக்காக நிற்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன் கண்ணால், க்யூ நிற்கிது, ஒன் ஹவர் நின்று பிரியாணி வாங்கிட்டு போகிறாங்க. ஏன் அந்த பிரியாணியை வீட்லேயே செஞ்சுக்கலாமே, இல்லை வேற ஒரு கடையில் வாங்கிக்கலாமே, அந்த அந்த கடையில் பிரியாணி வாங்கினா சூப்பராக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, தஞ்சாவூர்லேயும் வந்து இந்த செங்கிப்பட்டிலையும் வந்து எல்லா வித முக்கியமான அட்ராக்ஷன் முந்நூறுரூபா ட்ரெஸ்ஸு அதெல்லாம் தாண்டி பிரியாணி. அப்போ பிரியாணி இல்லாமல் தமிழ்நாட்டில் நம்ம தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம், கலாச்சாரம்னு பேசுகிறோம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் கிடைச்ச கல்வெட்டு, ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் கல்வெட்டு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கீழடி, ஆதிச்சநல்லூர், இதில் எதுலையாவது பிரியாணி இருக்குதா? ஆனால் தமிழன் இன்னைக்கு எதுக்கு அடிமையாக இருக்கான்? முதல்ல பிரியாணிக்கு அடிமையாக இருக்கான். இது ரொம்ப வருத்தமான செய்தி. பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, வெஜிடபிள் பிரியாணியோ எந்த பிரியாணியோ, அது ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு உணவு வகைக்கு நம்ம அடிமையாகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, என்னை பொறுத்தவரை ஒரு பின்னோக்கிய, ஒரு சமுதாயத்தில் பின்னோக்கிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியது.
அதை மாதிரி இப்போ திமுக என்ன செய்வாங்க, இந்த அவங்க வந்து போய் கூப்பிடணுன்னா இதெல்லாம் செலவு பண்ணி கூட்டு வர வேண்டியிருக்கு. அவங்க ஒரு மா மாநாடு கூட்டணும், கூட்டணி அதுலேயே வந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்போது ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது எந்திரிச்சு போன கூட்டம்லாம் பார்த்தோம். உதயநிதி அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது ரம்மி விளையாடின கூட்டம்லாம் பார்த்தோம். முன்னால் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், நடந்துக்கிட்டு இருக்கு.
இதோ இப்போ திருவண்ணாமலையில் கூட
அப்போது சீமானுக்கோ இல்லை வேறு எந்த எதிர்கட்சிக்கோ, அது நீங்கள் எடப்பாடி பேசும்போது முன்னால் ஆறு மாதம் முன்னால் பேசும்போது என்ன சொன்னார்? பிரச்சாரம் ஆரம்பித்த ஒரு மூணு நாலு மாதம் முன்னால் வச்சுங்க, இந்த காலி ஆம்புலன்ஸ் அப்பப்போ விட்றாங்க அப்படின்னு சொல்லி எரிச்சல் பட்டார். வேணும்ன்ட்டு காலி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ளே விட்டு அவன் சும்மா மொயன் மொயன்னு அடிச்சுக்கிட்டே வருவான். கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணணும் தான். கேட்டால் அவன் நான் போய் பிக்கப் பண்ண போகிறேன்னுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா செட்டப்பாக இருக்கும். இது வந்து ஏற்கனவே அது நிகழ்ந்து தான் எடப்பாடி அதுக்கு எரிச்சல் பட்டு ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்தாரு. நீங்கள் எடப்பாடி தான் சொல்லி பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? சரி, எடப்பாடி வந்து எதிர்கட்சி, ஆனாலும் வந்து அவர் வந்து வேணும்ன்ட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்ததை வந்து வேணும்ன்ட்டு அவர் திருப்பி விடுறாருன்னு சொல்கிறார்.
பெருசா
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அவர் பேசியிருக்காரு. அவருடைய கூட்டத்தில் இதே ஆம்புலன்ஸ் திமுக விட்டு அவர் திமுகவை வந்து ஓப்பனாகவே தாக்கி பேசியிருக்கிறார். அப்போது கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இதே காலி ஆம்புலன்ஸுகள் வந்ததை பற்றி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. திமுகவை வெளிப்படையாக இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் அரசியல் செய்வது வந்து மிக்க த மிக தவறான விஷயம். ஒரு கூட்டத்தை கலைப்பதற்காகவே இந்த ஆம்புலன்ஸை வந்து திமுக திட்டமிட்டு சதி செய்கிறதுன்னு ரெண்டாயிரத்தி இருபது, ஏன்னா அப்போ அப்படி தானே சொன்னார், ஊழலில் இருட்டிலிருந்து தமிழ்நாட்டை மீட்பதற்காக தான் டார்ச் லைட்டு கொண்டு வந்தேன்னு சொன்னார்ல அந்த பீரியடில். ஆக இந்த ஆம்புலன்ஸ் அரசியல் வந்து கமலஹாசனுக்கு நடந்தது, எடப்பாடிக்கு நடந்தது. விஜயுடைய கூட்டத்தில் வந்து நிஜமான ஆம்புலன்ஸ் வர மாதிரியே வந்து ஒரு நிகழ்வுகள் ஏற்பட்டு விட்டன. அப்போ சீமானுடைய கூட்டத்தையும் ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு கொடுப்பதற்கு ஆளுங்கட்சியினர் தயாராகத்தான் இருப்பார்கள். அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியாக வந்து மக்கள் மத்தியில் அந்த இமேஜ் வளர்ந்துடக்கூடாதுன்றதில் இருப்பார்கள். இது நீங்கள் தவறு இல்லையா, நியாயமா அநியாயமான்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் இருக்குது அரசியல். என்ன செய்யறது?
ஆட்களே சேர விடாம பண்ற அளவுக்கு நடக்கும்ன்றீங்களா?
செய்வாங்க. ஒரு இடத்துல வந்து அனுமதி கொடுக்கும்போது அனுமதிக்கு கொடுக்காம எதுக்கு பத்தாது இந்த இடம். இப்போ இப்போ விஜய்க்கு என்ன பண்ணாங்க, பதினஞ்சு நாளைக்கு முன்னால் வந்து உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்ட அந்த ரவுண்டானால அங்கே அனுமதி கொடுத்திருந்தால் கூட்டம் வந்தால் கொஞ்சம் நெரிசல் அதிகமான இந்த பக்கம் அந்த பக்கம் பிரித்து போயிருக்கும். நெரிசல் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காது. அதை கொடுக்காம ஒரு குறுகலான வேலுச்சாமி புறம்ன்ற ஒரு தெருவில் கொடுத்தாங்க. நடந்ததா இல்லையா? நம்ம பார்த்தோமா இல்லையா விளைவுகளை? அதே மாதிரி சீமான் வந்து ஒரு அனுமதி கேட்குறாரு, அந்த இடத்துல அனுமதி கொடுக்க மாட்டாங்க. வேற ஒரு ரெண்டு இடம் சொல்லுங்கள், வேற ரெண்டு இடம், அந்த இடம் இல்லை, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குதுன்னுவாங்க, அதுக்கு பக்கத்தில் அது ஏதோ ஒரு அங்கே ஒரு மசூதி இருக்குது, ஏதாவது சம்மந்தமில்லாத ஒரு ஒரு காரணத்தை சொல்லி அனுமதி மறுப்பாங்க. அனுமதி மறுத்த உடனே நான் என்ன செய்யணும்? கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போய் அது அனுமதி வாங்கணும். அப்போ அந்த தேதி மாறி போகும். இந்த இடையூறுகள்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கிறது. இது வந்து காவல்துறையை வைத்துக்கொண்டு இந்த அனுமதியில் வந்து அவர்கள் வந்து இவ கேட்குற இடத்துல அனுமதி கொடுக்காமல் மறுத்து மாற்று இடத்தை கொடுத்து அதை ஏற்க முடியுமா ஏற்க முடியாதா, இல்லை சமரசம் செய்து கொண்டு ஏற்றுக்கொண்டால் கரூரில் நிகழ்ந்தது போல் கரூரில் நிகழ்ந்தது போல் இங்கே நிகழுமானா சீமானுடைய மாநாட்டில் பொதுவாக கூட்டம் வந்து ஓரளவுக்கு அந்த சீமானுடைய தொண்டர் படை வந்து ஒரு கட்டுப்பாட்டுடன் இது வரைக்கும் நடந்ததாக தான் வரலாறு பார்த்தீங்கன்னா அரசியல் வரலாற்றில் அப்படி தான் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போது அந்த அந்த சீர்படுத்தக்கூடிய அந்த தன்மைகள்லாம் இருக்கும். மற்ற மாநாடுகள்லாம் இப்போ முன்னால் பண்ணார், அந்த மாநாடுலலாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனால் இந்த மாநாடு முக்கியத்துவம் பெறுகிறது, தேர்தலை ஒட்டி வருது. பெரிய கும்பலாக காமிச்சாச்சுன்னு சொன்னால், ஓ சீமானுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கா, இந்த நடுநிலையில் இருக்கிறவன் வந்து சீமானுக்கு அவ்வளோ சப்போர்ட்னா ஏன் நம்ம சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது, புதிய வரவுக்கு புதிய மாற்றத்துக்கு ஏன் பண்ணக்கூடாது, மாறிடுவான். இப்படி மாறுறது ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் மாறினா கூட நீங்கள் கருத்து கணிப்பில் பார்த்தா வித்தியாசமே அஞ்சு பர்சன்ட் தான் வருதுங்கும் போது சூழ்நிலைகள் மாறும்போது அஞ்சு பர்சன்ட்டுங்கிறது எப்படி வேணால் மாறலாம். அப்போ கண்டிப்பாக தொந்தரவு இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அந்த தொந்தரவு கண்டிப்பாக பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்ணுறவங்கள தான் கேட்கணும். அவங்க சொல்ல சொல்லவா போகிறாங்க? ஆமாங்க பண்ணுவாங்கன்னு சொல்ல எப்படி இப்படிலாம் பண்ணுவோன்னு சொல்லுவாங்களா? புதுசு புதுசாக ரூம் போட்டு கண்டுபிடிச்சி வேணால் பண்ணுவாங்களே தவிர இது ஒரு ரெண்டாவது இந்த சாலை அனுமதி எல்லாமே வந்து மாநில அரசை பொறுத்து தான் இருக்குது. அங்கங்கே அந்த ஜங்ஷனில் வந்து பிளாக் பண்ணி வண்டியெல்லாம் திருப்பி விட்டாங்கன்னு வைங்க, இந்த இடத்த நோக்கியே மாநாட்டு பந்தலுக்கே, பந்தல் தான் மைதானம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கே வர முடியாமல் டைவர்ட் பண்ணி விட்டாங்கன்னா கும்பல் குறைஞ்சிருமா? இதெல்லாம் நடக்கும், நடக்கலாம். இதை தாண்டி இதை மீறி தான் தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டிய சூழ்நிலை, சீமான் உட்பட.
என்னை பொறுத்தவரை வந்து மாநாட்டில் எவ்வளவு பேர் வர்றாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே பத்து லட்சம் பேர் கூட்டம் விட்டுட்டாங்க சொல்ல முடியாது. அதாவது அரசியலில் வந்து எப்படி வந்து எந்த மாதிரி ஒரு நோக்கு வரும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் முடிவு பண்ணுறது. இப்போ நான் ஒரு வித்தியாசமான ஒரு ஆஸ்பெக்ட், ஒரு கோணம் சொல்கிறேன் பாருங்கள். தவெக வர்சஸ் திமுக அப்படி தானே விஜய் பேசிக்கிட்டு இருக்கார். இந்த தடவை போட்டியே
டிவிகேவா டிஎம்கே?
டிவிகே ஆர் டிஎம்கே இப்படி தான் பேசுகிறார். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த டிவிகேவை ஏதாவது பண்ணி வரவிடக்கூடாது
திமுக பொறுத்த வரைக்கும்.
திமுகவை பொறுத்த வரைக்கும். இது சரியா தவறானதை விட அதுதான் அரசியல், சொல்ல முடியாது. சீமான் கூட்டத்தை வந்து தொந்தரவெல்லாம் பண்ணாமல் அமைதியாக கும்பலை அலோவ் பண்ணிவிடுங்க, அனுமதி கொடுத்துருவோம். அதனால் அவங்க ஒன்றும் கூட்டணியில் சேர்ந்துருவாங்க, திமுகவோட சேர்ந்துருவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சீமானுக்கு கூட்டம் சேரட்டும். மக்கள் வந்து சீமானுடைய கூட்டத்தை பார்த்துவிட்டு விஜய் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய நடுநிலைவாதிகள், நம்ம தவெக தொண்டர்களை பற்றி சொல்ல, அவங்க என்ன பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக விஜய்க்கு தான் போடுவாங்க, அதை மீறி வேறு யாருக்கும் போட மாட்டாங்க. இது தெரிஞ்ச விஷயம். வெளியில் உள்ளவங்க விஜய்க்கு போடுறது மாற்றி சீமானுக்கு குத்துனா என்ன ஆகிட போகுது? சீமானுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு அதிகமாகும். நான் யதார்த்தமாக பேசுகிறேன். அப்படி அதிகமாகிறதுனால திமுக பாதிக்கப்படுமான்னா அப்படி ஒன்றும் பாதித்து சீமான் வந்து ஆட்சியை பிடிச்சிட போகிறது இல்லை. அப்போ விஜயை டார்கெட் பண்ணி சீமானுக்கு வந்து வர கூட்டத்தை வந்து அனுமதி கொடுத்துடலாம். அப்படி கொடுப்பதுனால என்ன ஆகும்? விஜய்க்கு வரக்கூடிய கொஞ்சம் ஓட்டுகள் சீமானுக்கு போகும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு குரங்கு ரெண்டு பூனை இந்த அப்பத்தை பிரித்து கொடுத்த கதை சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க. நான் வந்து யாரையும் குரங்குன்னு சொல்லலை, நான் சொல்லுது அந்த மாதிரி ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் அப்ப பெருசாக இருக்கா, கொஞ்சோண்டு கடிச்சு தின்னுடும் அந்த குரங்கு. இந்த அஜிச்சோ இது பெருசாகிடுச்சா, இதில் கொஞ்சம் கடிச்சு தின்னு கடைசியில் ஃபுல்லாக தின்னுட்டு ரெண்டு பூனையும் விரட்டி விட்டுரும். இது அரசியல் வந்து நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து எதிர்கட்சிகளில் வந்து பலவீனப்படுத்தணும்னா அதை டைரக்டாக அவங்கள டார்கெட் பண்ணி விஜயை வந்து கரூரில் நிகழ்ந்ததெல்லாம் பார்த்தா அதுக்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு ஒரு சதின்னு சொல்லலாம், இல்லை ஒரு சிந்தனைன்னு சொல்லலாம், இல்லை கவனமின்மைன்னு சொல்லலாம், அக்கறையின்மைன்னு சொல்லலாம். திமுக நிர்வாகத்தில் வேண்டுமே வேண்டுமென்றே செய்தார்கள்னு ஒரு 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 அப்படி தானே ஆதவர்ஜுனா போய் உச்சநீதிமன்றத்தில் பேசி அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காரு. அது ஒரு வகை.
இன்னொருத்தரை வந்து அனுமதிச்சு அவரை பெருசாக காமிச்சு விஜயை வந்து கம்மியாக காமிச்சு ரெண்டு பேரையும் அடிக்கணும். ஏன் சினிமாவில் தான் வருமா? ஒரு புல்லட் வருதுன்னா ஒரு கத்தியை தூக்கி விட்டெறிஞ்சாங்கன்னா அந்த புல்லட்டு ரெண்டாக உடஞ்சி இந்த பக்கம் ஒரு பாதி புல்லட்டு அந்த பக்கம் ஒரு பாதி புல்லட்டு பார்த்து நம்ம பார்த்துட்டு கை தட்டி விசில் அடிக்கிறோமா இல்லையா? இந்த மாதிரிலாம் இயல்பு வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதான்னு அரசியலில் இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இந்த பர்முட்டேஷன் காம்பினேஷன், சீமானை வந்து அனுமதிப்பதால் விஜயை வந்து கொஞ்சம் அவருக்கு வரக்கூடிய வாக்குகளை வந்து திருப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அதனால் சீமானை வந்து மிகவும் அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது. இப்படி ஒரு என்ன சொல்கிறது பேலன்சிங் ஆக்ட் இப்படியும் நடக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு என்ன சார் இப்படியும் பேசுகிறாரு அப்படியும் பேசுகிறாரு, ஏன் அதை சொல்கிறேன்னா அரசியல்னு வந்ததுக்கப்புறம் இதுதான் வந்து வழி, இப்படித்தான் போகணுங்கிறது இல்லை, எப்படி வேணால் போகணும். கடைசியில் வந்து இலக்கு வந்து நோக்கு வந்து நம்ம ஜெயிக்கணும், நம்ம கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரணும். யாரை உயர்த்தி யாரை தாழ்த்தி, எது சரி எது சரியில்லை, எது நியாயம் எது நியாயம் இல்லை, இதெல்லாம் தாண்டி எப்படியாவது நம்ம ஆட்சிக்கு வரணும். வந்துட்டால் அடுத்த அஞ்சு வருஷம் கவலை இல்லை, கஜானா நம் கையில், கடன் மக்கள் தலையில். இதானே இப்போ நடக்கிறது. அதானே இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சியில் இதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் அவங்க அதை தானே எதிர்பார்த்து பண்ணுவாங்க.
நிச்சயமா
அப்படி செய்யும் பொழுது இது எந்த விதமாக திமுக இதை கையாளும் என்பதை இரண்டு விதமாக நான் பார்க்கிறேன். ஒன்று, வழக்கம் போல் எதிர்கட்சி என்ற முறையில் அது கும்பலை வந்து கட்டுப்படுத்தி அதிகமான ஒரு கும்பல் வந்து அவருக்கு ஒரு இமேஜ் டெவலப் ஆகாமல் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை விஜயோடு ஒப்பிட்டு பார்த்து சீமானுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி காமிச்சு விஜயோட வாக்குகளை கம்மி பண்ணி சீமானுக்கு கொஞ்சம் வாக்கு அதிகமாக வந்தாலும் அவர் தனியாக கூட்டணி இல்லாமல் நிற்கிறாரு, ஆட்சிக்கு வந்து விடுவாரோ என்கிற பயம் இல்லை, அதனால் வந்து கூட்டம் தானே காமிச்சிட்டு போட்டோமே. வாக்கில் வந்து சீமானுக்கு வாக்கு போடுறவங்க சீமானுக்கு தான் வாக்கு போட போகிறாங்க. திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு முடிவாக இருக்கிறவன் திமுகவுக்கு தான் ஓட்டு போட போகிறான். நீங்கள் என்ன தான் திமுக ஊழல் பண்ணிச்சு சரியில்லை அதிருப்தின்னு சொன்னாலும் திமுகவுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த கோர் ஓட் பேங்க் வந்து அது மாறப்போகிறது இல்லை. அப்போ பரவாயில்லன்னு அப்படி ஒரு முடிவு எடுக்கலாம். இது அரசியலில் வந்து எது வேணாலும் நிகழலாம். இப்போ மகாராஷ்டிராலாம் நடந்திருக்கு பாருங்க, எப்படி எல்லாமோ நடக்குது. நான் சொல்கிறது வந்து விபத்தை பற்றி பேசலை, நான் சொல்கிறது வந்து இந்த முன்னால் தேர்தலில் வந்து தேர்தல் வரைக்கும் கூட்டணின்னு இருந்தவங்க தேர்தல் முடிஞ்ச மறுநாளைக்கு வந்து கூட்டணி அப்படியே உல்டா இல்லையா,
உள்ளாட்சி தேர்தல்
உல்டா ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஏக்நாத் ஷிண்டேவை தூக்கி கொண்டு போய் இங்கே வைக்கலையா, சரத்பவார்கிட்டேருந்து அஜித் பவார் போய் இறந்து போனார் பாவம் விபத்தில், அவர் இங்கே வரலையா. இப்போ பாருங்கள் என்ன பேசுகிறாங்க, சரத்பவாரே இப்போ வந்து இதில் வந்துடுவார், பாஜக கூட்டணியில் சுப்ரியா சுலே அவர்கள் சர சரத்பவாருடைய மகள், அவரை வந்து துணை முதல்வராக வந்து அஜித் பவாருக்கு பதிலாக பாஜக கூட்டணியில் மகாராஷ்டிராவில். அப்போ என்ன ஆகுது, இதுவரை காங்கிரஸோடு குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த சரத்பவார் கட்சி அந்த அணியும் இந்த பக்கம் வந்துருச்சுன்னு வைங்க. இப்போ என்ன மக்கள் வந்து கேட்ட போகிறாங்களா? நேற்று வரைக்கும் என்ன கொள்கைங்க, இன்றைக்கி என்னங்க கொள்கை மாறிடுச்சுன்னு யாரை கேட்டோம்? நம்ம தமிழ்நாட்டில் தான் கேட்டோமா? வைகோவை கேட்டோமா? யாரை கேட்டோம்? நம்ம திருமாவளவனை கேட்டிருக்குமா? நீங்கள் திமுக அணியில் இருந்திருக்கீங்க, அதிமுக அணியில் இருந்திருக்கீங்க, மூன்றாவது அணியில் இருந்திருக்கீங்க. யாராவது எப்போவது கேட்டோமா? கேட்டால் தான் பதில் ஒழுங்காக கொடுத்துட போகிறாங்களா? ஏதோ ஒரு வசனம் பேசிட்டு போக போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்னை பொறுத்தவரை இந்த பத்து லட்சம் பேர் கூட்டம் வந்து கூட்டம் முடிந்தால், கூட்டம் அனுமதிக்கப்பட்டால் நன்று. அப்படி அந்த கூட்டம் வந்து அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னால் கூட அந்த கூட்டத்துக்கும் வாக்கு வங்கிக்கும் பெரிய வந்து தொடர்பு இருக்க போவதில்லை. சீமானுக்கு வாக்களிக்கணும்னு மனமாற்றம் ஒரு அதாவது ஒரு மாற்றத்தை விரும்புபவர்கள் இந்த கூட்டத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் வாக்களிப்பில் வரத்தான் போகுது. இந்த கூட்டம் அதிகமாக காமிச்சதுனால ஒரு இமேஜ் வந்து டெவலப் ஆகி கொஞ்சம் ஒரு வித்தியாசம் வந்து ஒரு ஒரு மார்ஜினலாக வித்தியாசப்படலாமே தவிர இந்த கூட்டத்தை வைத்து தான் அவருக்கு அந்த வாக்கு வங்கி முடிவாகிறது என்பது இல்லை என்பதனால் பத்து லட்சம் வந்ததா அஞ்சு லட்சம் வந்ததான்றது வந்து ஒரு பெரிய வித்தியாசம் நான் வந்து நினைக்கல. கூட்டம் சேராதுன்ற அர்த்தத்தில் நான் சொல்லலை. அனுமதிச்சா தானே, டைவர்ட் பண்ணி நாலா பக்கமும் தள்ளி விட்டா கூட்டம் இவ்வளோதான் வந்துச்சு அப்படின்னா. ஆனால் என்ன, சீமானுடைய கூட்டத்தில் கண்டிப்பாக காலி சேர்களும் அங்கங்கே உட்கார்ந்து சீட்டு விளையாடிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது என்று நம்பலாம். சீமானுடைய கூட்டத்திற்கு வருபவர்கள் சீமான் என்ன பேசுகிறார், என்ன செய்கிறார் என்பதை கவனிக்கும் அந்த அக்கறை, அந்த அரசியல் அக்கறை உள்ளவர்கள் மட்டும்தான் அதுக்கு வருவாங்க. இந்த இரநூறுபா கொடுத்து கூப்பிட்டு வருது, முந்நூறுரூபா கொடுத்து கூப்பிட்டு வருது, அங்கே வந்து குவார்ட்டர் வாங்கி கொடுக்குறது, போகும்போது வாழைத்தாரை அறுத்துட்டு போகிறது, பிளாஸ்டிக் சேரை தலையில் வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் அந்த பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு போனது. இப்போ சமீபத்தில் நடந்தது திமுக அந்த ஒரு மாநாட்டில் போகும்போது பிரியாணி அண்டாவே தூக்கிட்டு போயிட்டான் அவன், பாவம் வாடகைக்கு கொடுத்தவன் அவன் தலையெழுத்து. இதெல்லாம் வந்து சீமானுடைய கூட்டத்தில் naam tamilar கட்சியுடைய மாநாட்டிலோ கூட்டத்திலோ நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை.
Okay sir.
ஏனென்றால் அந்த பக்கம் நம்ம சொல்லுவது கூட்டப்படும் கூட்டம், இது கூடும் கூட்டம். கூடும் கூட்டம் எப்பொழுதுமே ஒழுக்கமாக ஒரு சீராக இருக்கும். கூட்டப்படும் கூட்டம் என்பது வித்தியாசமாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய கருத்து.
அதனால் வந்து இந்த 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 மாநாட்டுக்கு அல்ல அந்த பரப்புரைக்கு வந்து எவ்வளோ பேர் வந்தாங்கன்றது வந்து ஒரு அடையாளம் தானே தவிர அதுதான் அந்த வாக்கு வங்கியோடு நேரடியாக தொடர்புள்ளது என்பது அப்படின்னு நான் எடுத்துக்கல. அதுதான் என்னுடைய கருத்து.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.